உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தீபக் பாண்டியன் அவர்களுடைய உடல் வந்து நெல்லை மருத்துவமனையிலிருந்து வாகைக்குளத்தை நோக்கி, அவர்களுடைய சொந்த கிராமத்தை நோக்கி அமரர் ஊர்தியில் ஆம்புலன்ஸில் வந்து எடுத்து செல்லப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது நெல்லை மாநகராட்சியிலிருந்து அதை கடந்து அந்த மூன்றடைப்பு வாகைக்குளத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. மக்கள் வந்து அதிகப்படியாக மக்கள் அதிகமாக குவிந்து சாலை நெடுகிலும் இரு மருங்கிலும் வந்து மக்கள் கூட்டம் வந்து அதிகமாக வந்து காணப்படுகின்றது. இதில் இளைஞர்கள் வந்து அதிகமாக வந்து முந்நூறுக்கும் மேற்பட்ட டூ வீலர் வாகனங்கள்லையும் வந்து நிறையா வந்திருக்கிறாங்க. அமைப்புகள் சார்ந்தவர்களும் வந்து தலைவர்களும் வந்து நிறைய பேர் நான்கு சக்கர வாகனத்திலையும் வந்திருக்கிறாங்க. இதில் காவல்துறை அதிகாரிகள் வந்து ஏகப்பட்டவர்கள் வந்து அங்கு குவிக்கப்பட்டுள்ளது. இது திருநெல்வேலி கடந்து செல்லும்போது கூட்டம் வந்து நெரிசலாகுது. மக்கள் வந்து அதிகமாகும் பொழுது வாகனங்கள் டூ வீலரில் போகும்போது இடைஞ்சலாக இருக்குது. டூ வீலர்லாம் பின்புறமாக வாங்க, ஆம்புலன்ஸுக்கு முன்னாடி வழிவிடுங்க அப்படின்றது வந்து அங்கே வந்து பேசியிருக்கிறாங்க. அதே போல் அங்கே வந்து அந்த பைபாஸ் ரோடு நெல்லை டு அந்த திருச்செந்தூர் அங்கே போகிற வழி அந்த அந்த பைபாஸ் ரோட்டுகளில் வந்து சிறிய ஒரு வாக்குவாதங்கள் வந்து பேசியிருக்கிறாங்க. காவல்துறை அதிகாரிகளும் அவங்க சென்றவர்களை வந்து நீங்கள் டூ வீலர் வாகனத்தில் செல்லக்கூடாது, இது வந்து இடைஞ்சலாக இருக்குது அப்படின்றதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து தெரிவித்து நாங்கள் வந்து பாதுகாப்பாக தான் நாங்கள் செல்கிறோம், எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாமல் தான் செல்கிறோம் அப்படின்னு சொல்லி இவங்களும் வந்து இது பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் காவல்துறைகள் வாக்குவாதம் செய்து காவல்துறை கண்ட்ரோலில் வந்து தீபக் பாண்டியன் அவர்களுடைய உடலை வந்து அவர்கள் கண்ட்ரோல்லையே காவல்துறை அதிகாரிகள் வந்து முன்னிலையாக செயல்பட்டு அந்த உடலை வந்து அவர்கள் கட்டுக்கோப்புக்குள்ளேயே கண்ட்ரோலுக்குள்ளேயே அதை கொண்டு செல்லக்கூடிய ஒரு சூழல் வந்து அங்கே உருவாகுது. அதன்படி வந்து அங்கு சென்ற தீபக் பாண்டியன் அவர்களுடைய ஆதரவாளர்கள் மற்றும் தேவேந்திர குல வேளாளர் மக்கள் மற்றும் கட்சி தலைமைகள், அமைப்பு தலைமைகள் அனைவருமே வந்து அதற்கு அதற்கு கீழே வந்து எல்லாருமே செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தீபக் பாண்டியன் அவர்களுக்கு வந்து வீர வணக்கத்தையும் புகழ் அஞ்சலியை வந்து செலுத்தி கொண்டு கோஷம் போட்டுக்கிட்டு அங்கே வந்து செல்கிறாங்க.
இதை வந்து ஊர் வரைக்கும் வந்து வாகனங்கள் வந்து பின்புறமாகத்தான் டூ வீலர்கள்லாம் வர வேண்டும், நடந்தே செல்லப்பட வேண்டும் என்பது கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் வந்து நடந்து செல்லக்கூடிய ஒரு சூழலை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். எல்லாருமே வந்து அங்கே நடந்து சென்று கொண்டு தான் இருக்கிறாங்க. நடந்து சென்று அந்த இடத்தை நோக்கி அந்த உடலை வந்து வாகை குளத்தில் அந்த சொந்த மண்ணில் அவர்களுடைய சொந்த கிராமத்தில் வந்து தீபக் பாண்டியன் அவர்களுடைய அந்த உடலை அவர்களுடைய சொந்த கிராமத்தில் சிறிது நேரத்தில் அங்கு அடக்கம் செய்வதற்கான அங்கே சூழல் வந்து தயாராகி கொண்டிருக்கின்றது. அதற்கான ஒரு காவல்துறை அதிகாரிகள் வந்து அங்கே நியமிக்கப்பட்டு அதற்கான ஏற்பாடுகளை வந்து அங்கே செய்து கொண்டிருக்காங்க. தக்க முறையில் பாதுகாப்பு கொடுத்து எந்த ஒரு அசம்பாவிதங்கள் இல்லாமலும் மக்களுக்கு இடையூறு இல்லாமலும் வந்து சிறப்பாக செயல்படுவதற்காக அங்கு காவல்துறை அதிகாரிகள் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றாங்க. அவர்களுடைய சொந்த கிராமத்திற்கு முத்துமோனோ அவர்களுடைய உடல் சிறிது மணி நேரங்களில் அவர்களுடைய உடல் தகனம் செய்யப்படும். அவருக்கு வழிநெடுகிலும் வீர வணக்கத்தையும் புகழ் அஞ்சலியுமே செலுத்தி கொண்டு வர்றாங்க. அப்படிப்பட்ட சூழலை தான் பார்க்குறோம். இப்படிப்பட்ட ஒரு துயரச் சம்பவம் யாருக்குமே வரக்கூடாது என்பது தான் நம்ம மக்களுடைய எண்ணங்கள். கல்வியிலையும் படிப்பு அறிவுகளிலையும் வந்து சிறந்து விளங்கணும். நல்ல பொருளாதாரத்திலையும் மேன்மையாக வரணும். ஆயுதங்கள் என்பது எதற்குமே ஒரு தீர்வு கிடையாது என்பதை வந்து இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் வந்து வந்து அதை நினைக்கும் போது மன வேதனையாக இருக்குது. யாரும் ஆயுதங்களை கையில் எடுக்காமல் அவரவர்கள் தன்னுடைய குடும்பத்தை உயர்த்தி தன்னுடைய பொருளாதாரத்தையும் உயர்த்தி கல்வியிலையும் சிறந்து பல சிறந்து விளங்க வேண்டும் என்பது வந்து அதுதான் அவர்களை வந்து உயர்வான இடத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு சூழலாக இருக்கும். யாரும் வந்து ஒரு தவறான செயல்களை வந்து கையில் எடுக்கக்கூடாது என்பது தான் நம்மளுடைய எண்ண எண்ண ஓட்டங்களாக இங்கே இங்கே பதிவிடப்படுகின்றது. ஏன்னா இப்படி ஒரு துயரச்சங்கம் சம்பவங்களை பார்க்கும்போது ரொம்ப மனவேதனையாக இருக்குது. அவர்களுடைய தாய் தந்தையர் வந்து எவ்வளோ பாதிப்புக்கு உள்ளாகக்கூடும், அவர்களுடைய குடும்பம் எந்த அளவுக்கு உள்ளாக்கக்கூடும் என்பது வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு சூழலாகவே போகுது. அப்போது அந்த குடும்பத்திற்கு வந்து அரசு வந்து துரிதமாக ஒரு அரசு வேலை வழங்கணும். தீபக் பாண்டியன் அவர்களுடைய அந்த குற்ற செயலி கொலை செய்த அந்த குற்றவாளிகளை வந்து அந்த கூலிப்படை கும்பல்களை வந்து அடியோடு ஒழிக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு வந்து தூக்கு தண்டனை வந்து வழங்கப்பட வேண்டும். கூலிப்படையாக வந்து செயல்படுறவர்களை வந்து அரசுகள் வந்து வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்கக்கூடாது. இந்த சமூகத்தில் பெரிய பாதிப்புகளை உருவாகும். அது எந்த சமூகமாக இருந்தாலும் பெரிய பாதிப்பாக உள்ளாகும். கூலிப்படைகளை வந்து அறவே ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்றது வந்து மக்களுடைய எண்ண ஓட்டங்களாக இங்கே பதிவிடப்படுகின்றது.
தீபக் பாண்டியன் அவர்களுடைய குடும்பத்திற்கு அரசுகள் ஒரு நீதியும் ஒரு நிதி உதவியும் அரசு வேலையும் வழங்கப்பட வேண்டும் என்பது அந்த குடும்பத்தின் சார்பாகவும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சார்பாகவும் தமிழக அரசுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் வேண்டுகோள் வைக்கப்படுகின்றது. IRAVATHAM MEDIA சார்பாக சண்முகமல்லர்.
வணக்கம் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், தீபக் பாண்டியனுக்கு வீர வணக்கம், தீபக் பாண்டியனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், முத்து மனோக்கு வீர வணக்கம், முத்து மனோ வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், தீபக் பாண்டியனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், தீபக் பாண்டியனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், தீபக் பாண்டியனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வண்டி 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 வண்டி, வணக்கம் வீர வணக்கம். சமூக நீதி போராளிகள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர. வணக்கம், வீர வணக்கம், பாண்டியருக்கு வீர வணக்கம், வணக்கம், வீர வணக்கம், தீபக் பாண்டியருக்கு வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம்,